லோட்டஸ் சீ இது ஸ்டெம் இது டூ ஹண்ட்ரட். இதுவும் சீப்பு தான், இரநூறு கிட்டங்க. அது நம் துண்டு ஒரு துண்டு ஒரு மைசூர் பாக்கோட கொஞ்சம் பெருசாக இருக்குது. தோசை மாரி அங்கே ஒன்று பார்த்தோமே, எயிட் ஹண்ட்ரடுக்குலாம் போட்டிருந்தாங்களே, அதே தான் வாங்கி சாப்பிடலாம் போலே தாராளமா. ஏதோ சுகர் கோட் பண்ணி வச்சிருக்காங்க போலங்க. அந்த க்ரீன் ஆப்பிளில் தான் சுகர் கோட் பண்ணி வச்சிருக்காங்க. சானியான்ற ஒரு கிழங்கு, ஆனால் ரொம்ப மெலிஸ் மெலிசாக இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னுவாங்க. இந்த அங்கே வாங்கினதோட டபுள் the இது. ஏன்னா வந்து அதோட அப்பியரன்ஸ் பாருங்க, அவ்வளவு சூப்பராக இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது பாருங்க. மீனை பாருங்க. இதுக்கெல்லாம் இந்த மீனுக்கெல்லாம் என்ன பேருன்னு கூட நம்மளுக்கு தெரியல.
மக்களே வாங்க, நம்ம ஜப்பானில் ஃபுக்குவோக்கா டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம். இப்போ லாலா போட்டுன்ற ஒரு ஷாப்பிங் மாலுக்குள்ளே தான் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடந்த ரெண்டு வீடியோக்களில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். நம்ம வந்து எலக்ட்ரானிக்ஸ்லாம் பார்த்தோம், அதுக்கப்புறம் ஃபுட் கோர்ட் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். இன்றைக்கி வந்து கிராசரிலாம் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன். எவ்வளோ ப்ரைஸில் விற்கிறாங்க, என்ன விலை நிலவரம் எல்லாத்தையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுப்போம். ஓகேங்களா?
அந்த பேக்கரிக்கு பக்கத்தில் மார்க்கெட் வந்துருச்சுங்க. பரவாயில்ல, நான் கூட ரொம்ப தடவை இழுத்துருமோன்னு நினச்சேன். பரவாயில்ல வந்துருச்சு. எல்லாருமே போகிறதுக்கு முன்னாடி இதை எடுத்துக்கிறாங்க கையில். வாங்குறவங்க நம்ம வந்து வேடிக்கை தான் பார்க்க போகிறோம்னு நினைக்கிறேன். வாங்குற மாதிரி தெரில, தூக்கிட்டு போக முடியாது இதெல்லாம். இன்றைக்கி தான் ஃபைனல் டே வேறு. ஆனால் ஸ்ட்ராபெரிலாம் பாருங்கள், சூப்பருங்க. ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஒரு கவர் நிறைய தராங்க. வாங்கி சாப்பிட்லாம் போலே தாராளமா. வாங்கலாமா ஒன்று? அதுதாங்க நமக்கு டவுட்டாக இருந்துச்சு. அப்புறம் அவரை கேட்டேன், ஒன்று வந்து ஃபோர் ஹண்ட்ரடா இல்லை ஒரு பாக்ஸ் தான் நாலு இருக்குது எப்படின்னு. இல்லை இல்லை ஒன்று தான்னாரு. நல்லா சரி ஒன்று வாங்கலாம் பரவாயில்ல தாராளமாக நல்லா இருக்குது. இது வந்து ஜப்பான் வந்து ஸ்ட்ராபெரிக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ன்னு வாங்க. அதனால் கட்டாயம் ஒன்று வாங்கி சாப்பிட்ணுன்னு நினச்சேன், வாங்கிடலாம் வாங்க. அதுதான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், எல்லாமே ஒரே நானூறு தான். ஆனால் பெரிய சைஸாக எடுத்தால் நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் ஷேப் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் இந்த ஷேப் நல்லா இருந்தது. சரி இதை எடுத்துப்போன்னு சொல்லிட்டு இதை எடுத்திருக்கேன். இப்போது இங்கே பாருங்க, வெங்காயத்தழையா மூணு வந்து நூறு எண்ணு. பரவாயில்ல தான், சீப்பாக தான் தெரியுது எனக்கு தெரிஞ்சு. ஆ செரி டொமேட்டோ பாருங்க, சூப்பராக இருக்குது. சின்ன சின்னதாக டொமேட்டோலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு, அழகழகா. கீரைகள் ரெண்டு பேக்கெட் வந்து நூறு. பரவாயில்ல தாங்க, கொஞ்சம் சீப்பாக தான் எனக்கு தோணுது இந்த கடையை பொறுத்த வரைக்கும். இங்கே ஃபுட்ஸு கூட கிடைக்குதுங்க, அதை பாருங்க. வாங்க வச்சிரும் போலயே நம்மள எல்லாத்தையும். ஓகே தான், நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, நல்லா சுட சுட இருக்காது. மைக்ரோவேவ் ஒன்று இருந்தால் வீட்டில் எடுத்து போயிட்டு சூடு பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து சானியான்ற ஒரு கிழங்கு. ஆனால் ரொம்ப மெலிஸ் மெலிசாக இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னுவாங்க. இந்த கிழங்கு வச்சு தான் ஒரு சில கேக்ஸ்லாம் கூட செய்கிறாங்க இங்கே. நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்க. நமக்கு ஆனால் இதை குக் பண்ணுறதுக்கெலாம் இப்போ டைம் இல்லை. நம்ம ரொம்ப நாள் இருந்தோம்னா வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். ப்ரைஸ் வந்து நூறு தான் போட்டிருக்காங்க. நீளமான கோஸ் மாதிரி ஒன்று இருக்குது, ஒன் டுவெண்ட்டி நைன் போட்டிருக்காங்க.
இதை பாருங்க, முள்ளங்கி பாதி வந்து வெள்ளையா இருக்குது, பாதி க்ரீனாக இருக்குது. இதெல்லாம் பர்கரில் வைப்பாங்களே அது. வெங்காயங்க, வெங்காயம் வந்து நூறுக்கு. பரவாயில்லையே, ஆச்சரியமா இருக்கே. நம்ம கேள்விப்பட்டதை விட நல்லாவே இருக்குங்க. இலையெல்லாம் வச்சுருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த இலை. பொட்டேட்டோ இருக்குது, கேரட்டு, கிட்டத்தட்ட எல்லாமே நூறில் தான் வந்து விற்கிறாங்கங்க. நூறுலேயே தான் இருக்குது, கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. லோட்டஸ் இது ஸ்டெம், இது டூ ஹண்ட்ரட். இதுவும் சீப்பு தான். தைவான்லாம் இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ். பூசணிக்காவை அழகாக பார்ட்டிஷன் பண்ணி வச்சுருக்காங்க. முழுசாலாம் யாரும் வாங்க மாட்டாங்கன்னு. குடமிளகா இருக்குது நூற்றி இருபத்தி ஒம்பது. அப்புறம் பிரிஞ்சாலு நூறு. லெமன் இருக்குது பாருங்க, எவ்வளோன்னு தெரில, பத்து நூறு போலங்க. பரவாயில்லையே, பத்துன்னு தான் போட்டிருக்காங்க பாருங்க. வெள்ளரிக்காய் இருக்குது, இந்த மாதிரி வெள்ளரிக்காய் எடுத்துட்டு போகிறாங்க. முந்நூறு, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா ரெடி ஃபுட்டெல்லாம் இருக்குது, அப்படியே வாங்கி மிக்ஸ் பண்ணி அடிக்க வேண்டியதுதான் ஒரே அடியா. ஓ, இங்கே பாருங்க பழங்கள், ஆகா ஆசையாக இருக்கே வாங்கணும்னு. எல்லா பழமும் கலந்துருக்குங்க, எல்லாமே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நம்ம தோசை மாரி அங்கே ஒன்று பார்த்தோமே, எயிட் ஹண்ட்ரடுக்குலாம் போட்டிருந்தாங்களே, அதே தான் க்ரீமெல்லாம் வச்சு அழகாக உருட்டி நம்ம ஊரில் வைப்பாங்களே ஒரு கோன் மாதிரி ஒன்று செய்வாங்க, அதே மாதிரி ஃபோர் ஹண்ட்ரட் அதே தான். நான் இல்லை, அதோட சீப், ரொம்ப சீப் இது. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இல்லை, அதுதான் டிஃப்ரென்ஸு. ஆனால் சூப்பராக இருக்கும் போலயே. திராட்சைலாம் போட்டிருக்கு, ஆரஞ்சு போட்டது இருக்குது, ஸ்ட்ராபெரி போட்டது இருக்குது, எல்லாமே இருக்குது. அருமை, ஒன்று எடுக்கலாமோ? நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, சின்ன சின்னதாக இருக்கும். இது ஆரஞ்சு மாதிரி, ஆனால் ஆரஞ்சு இல்லை. இதுவும் நல்லா இருக்கும். அப்புறம் ஆப்பிள் இருக்குது, நாலு பீஸு நானூறு, ஒன்று நூறு, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். பைனாப்பிள் இருக்குது. வாழைப்பழம் தைவான்லேயே இப்போ ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இந்த ஊரில் எப்படின்னு தெரில, என்னன்னு தெரியலையே எப்படி எடுக்கிறாங்கன்னு. அதை அவகேடோ பாருங்க, சின்ன சின்ன அவகேடோ இருக்குது. ஓ, இதை பாருங்களேன், இந்த ஆப்பிள செம்மையா இருக்கு பார்க்கறதுக்கு. ஏதோ சுகர் கோட் பண்ணி வச்சிருக்காங்க போலங்க. அந்த க்ரீன் ஆப்பிளில் தான் சுகர் கோட் பண்ணி வச்சிருக்காங்க. வேற மாதிரி பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்க, அந்த பாட்டிமா கூட எடுக்கிறாங்க பாருங்க. இந்த வயசுலயும் அந்த அம்மா வந்து சுகர் நிறைய சாப்பிட்றாங்க. ம் இல்லை. அப்புறம் இங்கே பாருங்க, சாலட் இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாலட் இருக்கு. சால்மன், இந்த ஃபிஷ்ஷோட சாலட் வந்து சூப்பராக இருக்கும். ஒன்று வாங்குவோமா? எவ்வளோ போட்டிருக்காங்க? ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. பரவாயில்ல தான் ஃபைவ் ஹண்ட்ரடு. இவர்கிட்ட கேட்டோம், அவர் வந்து அப்படியே சாப்பிடலாம் தான் சொல்கிறாரு, ஹீட்லாம் பண்ண வேணான்னு. ஃபைவ் ஹண்ட்ரட் இது. இங்கேயும் நிறைய ஃபுட்ஸ் இருக்கு.
பக்கத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரீகா நெட்னு ஒரு கடைங்க. அந்த கடைக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது. செவன் நைன்டி எயிட்டு. நம்ம அங்கே வாங்கினதோட டபுள் the இது. ஏன்னா வந்து அதோட அப்பியரன்ஸ் பாருங்க, அவ்வளவு சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது அப்படி இருக்குது, கலரு ஷேப்பு எல்லாமே. அதனால தான் ப்ரைஸ் அவ்வளோ போல. ம் பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. ஆ, அந்த வெள்ளை கலர் ஸ்ட்ராபெரி இருக்கு பாருங்க, இது ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அந்த வெள்ளை கலரு இங்கே இருக்கு பாருங்க, டூ தௌசண்ட் டூ தௌசண்ட்ங்க. இதை விட அப்படியே டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ப்ரைஸ் அது, பார்த்துக்கோங்க. அதுதான் சொன்னேன், ஒயிட் வந்து கிடைக்கிறது கஷ்டம், ரொம்ப எக்ஸ்பென்சிவும் கூட. திராட்சையும் பாருங்க, அங்கே பார்த்த வரைக்கும் என்னடா பழங்கள்லாம் சீப்பாக இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. இந்த கடையை பார்க்கும்போது அப்படியே எல்லாம் ட்ரிபிள் ஃபோர் நாலு மடங்கு மூணு மடங்கு மேலே தாங்க இருக்குது எல்லாமே. ஆரஞ்சை பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க. பா முரட்டுத்தனமாக இருக்கு ஆரஞ்சு, எவ்வளோ பெருசு பாருங்களேன். குழந்தைங்கெல்லாம் வந்து ஷாப்பிங் பண்ணுறாங்க ஜாலியாக. அப்புறம் இங்கே காய்கறிலாம் இருக்கு. வெங்காயம் நானூறுக்கு போட்டிருக்காங்க. இது வந்து நூ தொண்ணூத்தெட்டு, ஐம்பத்தி எட்டு. இங்கே கேரட்லாம் இருக்குது. ஒரு கவரில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டா மூணா மூணு இருக்குங்க. மூணு வந்து இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படின்னா ஒன்று வந்து நூறு எண்ணு கிட்ட. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், பரவாயில்ல. ப்ரக்கோலிலாம் இருக்குது நிறைய நிறைய கலெக்ஷன் இருக்குது இவங்ககிட்ட. ஆனால் ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வாட்டர் மெலன்லாம் பாருங்க, அழகாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, ஐநூறாம். இதெல்லாம் பாருங்க, ஐயோ அழகாக அப்படியே கட் பண்ணி பிளேட் நிறைய வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஒன்று சாப்பிட்டோன்னா திருப்தியாக இருக்கும் போலயே. நல்லா இருக்கு அழகாக பார்க்கறதுக்கு, வாங்கலாம் போல தோணுது. எவ்வளோ பேர் லைனில் நிற்கிறாங்கன்னு தெரில இந்த கடையில். அப்புறம் இந்த மாதிரி கீரைகள், கோஸு, இந்த இந்த இலை தாங்க வச்சு தந்தாங்க. அந்த சால்மனில் வந்து இந்த இலை இருந்தது. டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவருங்க, ஒரு மாதிரி நறுக்குன்னு இருக்குது அது சாப்பிட்டீங்கன்னா. அது எப்படி விவரிக்கணும்னு எனக்கு தெரில, அதனால நறுக்குன்னு இருக்குன்னு இருக்கிறேன். இங்க பாருங்க, எல்லாம் வந்து நிறைய ஃபுட்ஸ் இருக்குது, நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குங்க. நம்ம இந்த ட்ரிப்பில் வந்து ஹார்ஸ் மீட்டு சாப்பிடவே இல்லை கடைசி வரைக்கும், வாய்ப்பு கிடைக்கல. நம்ம அந்த வில்லேஜ் போனோமே, அங்கேயே சாப்பிட்டு பார்த்துருக்கணும் குதிரை கறி. சரி விடுங்க, அடுத்த டைம் பார்த்துக்கலாம் வேணா. இல்லைன்னா போகிற வழியில் ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம், கிடைச்சா ஒரு போர்டு போட்டு பார்ப்போம். ஃப்ரெஷ் ஃபிஷ்ஷாங்க, இங்கே பாருங்க, ஃப்ரெஷ் ஃபிஷ்ஷுன்னு போட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா, என்னென்ன மாதிரி ஃபிஷ்லாம்.
அதானே பார்த்தேன், நம்ம என்னடா சீ ஃபுட்டே காட்டலையே உங்களுக்குன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் ஃப்ரெஷ் மாதிரி தெரில, நான் நினச்சேன் லைவாக இருக்கும்னு நினச்சேன். எல்லாம் இப்படி தான் இருக்குது பாருங்க. சென்னா குனியா அது. ஆனால் அந்த மீன் ஸ்மெல்லே அந்த அளவுக்கு அடிக்கலைங்க. அதுக்கு ஏதாவது எதனா பண்ணியிருப்பாங்களா என்னன்னு தெரில. நல்லா இருக்கு, க்ளீனாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பருங்க, நல்லா இருக்கு. ஆ இதெல்லாம் அப்படியே சாப்பிடலாம் போலயே. அதை பாருங்க. ஓ, அதுக்கு மேலே அந்த சால்மன் முட்டை, மீன் முட்டைலாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. எறாவை க்ளீன் பண்ணி அதுக்கு மேலே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடலாம் பாருங்க. அருமை. இங்கே பாருங்க, ஆயிஸ்டர் இருக்கு பாருங்க. இது ஆயிஸ்டர் ஃபைவ் நைன்ட்டி. இதெல்லாம் லைட்டாக தீயில வாட்டி வச்சிருக்காங்க போல இந்த மீனை. மீன் பாருங்க எப்படி இருக்கு, கறி மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. நல்லா ஸ்லைஸ் பண்ணி அழகாக வச்சிருக்காங்க. ஆயிரத்தி இரநூறு கிட்டங்க அது. தம் துண்டு ஒரு துண்டு, ஒரு மைசூர் பாக்கோட கொஞ்சம் பெருசாக இருக்குது. ம் இந்த சைடு வந்தால் மார்க்கெட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்கு பாருங்க. மீனை பாருங்க. இதுக்கெல்லாம் இந்த மீனுக்கெல்லாம் என்ன பேருன்னு கூட நமக்கு தெரியல. சங்கு கறி இருக்கு பாருங்க, சூப்பர்ல. இங்க பாருங்க, இதெல்லாம் அப்படியே ரா ஃபிஷ், இதெல்லாம் அப்படியே சாப்பிடலாம் பாருங்க. ஆக்டோபஸ், ஃபிஷ்ஷு எல்லாமே இருக்குது. இதுக்கு பேர் சஷிமின்னு வாங்க. எக்ஸ்பென்சிவ் தான் இதெல்லாம். ஆனால் வெளியில சாப்பிட்றத விட இந்த மாதிரி கடையில் இப்படி வாங்கிட்டு அழகாக அப்படியே ஓரமாக உட்காந்து சாப்பிட்டோம்னா சீப்பாக முடிச்சுக்கலாம். வெளியில போனால் இதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு கூட இருக்கும் கடைகளை பொறுத்து. இது வந்து ஃபுட் மார்க்கெட் மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் சீப்பாக கிடைக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. அழகாக க்ளீன் பண்ணி எல்லாம் க்ளீனாக வச்சிட்டாங்க. அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியது தான் பாக்கி. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணியிருக்காங்க பாருங்க. கடம்பாவை பாருங்க, அவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரில் அழகாக ஸ்லைஸும் பண்ணியிருக்காங்க. அதை நல்லா கிட்ட போனால் தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்களா, ஸ்லைஸ் பண்ணி க்ளீனாக வச்சுருக்காங்க. முட்டை பாருங்க, முட்டை ஓகே தான். ஏன்னா இப்போ தைவானில் வந்து ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளம், முட்டை வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இங்கே ஓகே தான். இப்படி எங்கே பார்த்தாலுமே நமக்கு வந்து சீ ஃபுட்ஸ் கிடைக்குது. ஐயோ மீன் முட்டையை பாருங்க, அல்வா மாதிரி இருக்கு பாருங்க. மீன் முட்டைகளை பாருங்க, அதாங்க டைம் ஆகிட்டு இருக்குது. சரி இங்கே இருந்தால் டைம் ஆயிரும். உள்ளே நிறைய இருக்குது ஆனால் ப்ராடக்ட்ஸு எல்லாத்தையும் உங்களால் காட்ட முடியுமான்னு தெரில, எனக்கு டைம் ஆகிட்டே இருக்கிறதுனால சரி இப்போதைக்கு முடிச்சுட்டு அப்படியே போவோம்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டேன். ஆனால் சீ ஃபுட்ஸ்லாம் தரமாக இருக்குது. அதேமாதிரி அதுக்கு அடுத்து வந்து மீட் செக்ஷன் தான். அந்த அந்த இடத்துக்கு போகிறதுக்குள்ளே நமக்கு வந்து டைம் ஆயிடுச்சுன்னு அப்போ தான் ஃபீல் ஆச்சு. சரி ஓகே ஓடியாந்துடலாம்னு சொல்லிட்டு வெளில வந்துட்டோம். நம்ம இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸு, ட்ரிங்க்ஸு, அது இது எல்லாம் லொட்டு லொசுக்குமே உள்ளே கிடைக்குது. ஃபுட் மார்க்கெட்னா இதுதான் ரியல் ஃபுட் மார்க்கெட்டு. ரொம்ப க்ளீனாக எல்லாமே ஆர்கனைஸ்டாக இருக்குது. நல்ல ப்ரைஸ்லேயும் இருக்குது. கொஞ்சம் நம்ம வெளியில் நம்ம ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்றத விட இங்கே சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது மினிமம் நீங்கள் சேவ் பண்ணலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது. நீங்கள் சப்போஸ் ஜப்பானில் இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். மார்க்கெட்டுக்கும் போங்க. நார்மல் லோக்கல் மார்க்கெட் கிடச்சா போங்க. ஏன்னா நார்மல் லோக்கல் மார்க்கெட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது இங்கே எனக்கு தெரிஞ்சு. நம்ம ஊரில் இருக்க மாதிரி அந்த மாதிரி அபண்டண்ட்டாலாம் இல்லை. எல்லாமே இந்த மாதிரி இதுல தான் கிடைக்குது. ரொம்ப கிராமத்து சைடில் போனால் தான் அந்த மாதிரி சந்தை மாதிரி பார்க்க முடியும் போல். நம்ம இப்போ இருக்கிறது வந்து கிராமம்னு சொல்ல முடியாது, பெரிய சிட்டின்னு சொல்ல முடியாது, ஒரு டவுன் மாதிரின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் இதுவே நல்லா இருக்குது, பிரம்மாண்டமாக தான் இருக்குது. நல்லா டெக்னாலஜி வைஸ் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது, எல்லாமே ஈஸியாக இருக்குது, போயிட்டு வரதுக்கெலாம் கன்வீனியண்ட்டாக இருக்குது. சரி இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க. சரி அப்படியே போவோம், வேறு லொக்கேஷன் போவோம், அங்கே போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. Bye bye.
மக்களே இங்கே பாருங்களேன், நம்ம இப்போ ஃபுக்குவோக்கான்ற ஒரு பிளேஸில் இருக்கோம். ஜப்பானில் ஒரு ட்ரெயின் ஸ்டேஷனில் தான் இருக்கும். அந்த இடத்தாண்ட பாருங்கள், ட்ரெயின் ஸ்டேஷனில் என்னென்ன மாதிரிலாம் வகை வகையாக வச்சுருக்காங்க பாருங்களேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரியல் கொக்கோ ஃப்ரூட்டையே எடுத்து வந்து மாடல் மாரி பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் அதை வந்து அப்படி மாடல் மாதிரி பண்ணி காட்டியிருக்காங்க. இது ரியல் மாதிரியே தான் தெரியுது. இங்கே பாருங்கள், லைட்டாக செதஞ்சு போய் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கா. ஆனால் இதெல்லாம் மாடல்ன்றாங்க. நம்பவே முடியல, எது உண்மை எது பொய்ன்னே சொல்ல முடியல. அவ்வளோ அழகழகாக பண்ணி வச்சுருக்காங்களா, செம்மையாக இருக்குது.